Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பூசம் நட்சத்திரம். ஒரு சிலர் எதை செய்தாலும் தப்பு தப்பாக முடியும். இவர்கள் நினைத்து செய்யவில்லை என்று சொன்னாலும் அது பாவமாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. தெரியாதனமாக ஒன்றை தூக்கி போடுகின்றார், அது அடுத்தவன் தலையில் பட்டு ரத்தம் வடிகிறது என்று சொன்னால் இவர் வேண்டுமென்றே செய்யவில்லை, செய்ததெல்லாம் அப்படி ஒரு பாவமாக மாறிவிடுகிறது. ஒரு சிலர் இருக்கிறார்கள், எதை தொட்டாலும் நஷ்டத்தில் முடியும். அவர் உப்பு விற்க போனார், மழை பொழிகிறது. மாவு விற்க போனார், காற்று அடிக்கிறது. விதி விளையாடுகிறது. இது எதனால் ஏற்படுகிறது பார்ப்போம். எட்டுக்கு உடையவன் பத்தாம் இடத்தில் இருந்தார். எட்டாம் இடம் கஷ்டம், நஷ்டம், தவறு, பாவம், தீங்கு, இருக்கின்ற கெட்ட குணங்களுக்கெல்லாம் கெட்ட வழிகளுக்கெல்லாம் இதுதான் தாயகம். இந்த எட்டுக்கு உடையவன் பத்தாம் இடம் கர்மஸ்தானம், அவனது செயல்கள். அவன் என்ன செய்தாலும் இந்த எட்டுக்குடையவன் போய் நிற்கிறான் முன்னால். யாரும் இல்லை என்று தூக்கி போடுகின்றான் ஒன்றை. அப்போது பார்க்க ஒருவன் வந்து சரியாக துல்லியமாக அவன் தலையில் விழுந்து காயம் ஏற்பட்டால் அவனுக்கு இதுபோல்தான் இருக்கிறது என்று அர்த்தம். இப்படித்தான் நடக்கும். பத்துக்கு உடையவன் எட்டுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றால் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். எட்டுக்கு உடையவன் கெடுப்பவன். அப்படி என்றால் இவனுடைய செயல்களை அவன் கெடுக்க வேண்டும். நாம் அர்த்தம் இப்படித்தான் எடுக்க வேண்டும், அதுதான் சரியான பதம். பத்துக்குடையவன் எட்டுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றார் என்னாகும்? விபரீத செயல்களை செய்வான்.
செய்யும் செயல்களால் தனக்கு கெட்ட பெயர் வருவதற்கு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்வான். ஆக என்ன இருந்தாலும் எட்டுக்குடையவன் பத்தில் இருந்தால், பத்துக்குடையவன் எட்டுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றால் சில வழிகள் மாறும், ஆனால் கஷ்டம்தான். எட்டுக்குடையவன் பத்தாம் இடத்தில் இருந்தால் இவன் செய்ததெல்லாம் தவறாக போகும். பத்துக்குடையவன் எட்டுக்குடையவன் நட்சத்திரம் பெற்றால் தவறான வழிகளில் இவன் புத்தி செல்லும். இந்த வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்படி ஒருவருக்கு இருக்கிறது, என்ன செய்வது? இதை அறிந்து இதை போக்கிக் கொள்ளும் முயற்சியில் உறுதியாய் இருந்து இறை வழிபாடும் இருந்தால் குறையும் குறையும் குறையும், கொஞ்ச நஞ்சமல்ல, முழுமையாக குறைவதற்கு கூட வாய்ப்பினை ஏற்படுத்தும். இது போன்ற இடங்களில்தான் நமது மதி வேலை செய்ய வேண்டும், வேலை செய்யும். அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி ஒரு செயலை நல்லபடியாக முடித்து அதற்கு பிரதிபலனாக பெரும் லாபத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்களது ஒரு முயற்சி இன்று மிக நல்ல பலனை கொடுக்கிறது. சில நேரங்களில் நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்காது. சில நேரங்களில் சிலருக்கு பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்காது. ஆனால் ஒருங்கே இரண்டும் கிடைத்தால் அதுதான் நீங்கள் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அவமரியாதையை சந்திப்பீர்கள், அவமதிப்பு கிடைக்கும். மறுபாதி புகழ் வரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். மதியம் வரை புகழ்வார்கள், மதியத்திற்கு பிறகு புகழ்ந்தவரே இகழக்கூடும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தேவையற்ற அனாவசியமான செலவுகள், மறுபாதி நீங்கள் மகிழத்தக்க வகையில் பண வரவுகள். இந்த இரண்டும் இன்று நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, லாபம் உண்டு, வெற்றி உண்டு, நல்ல மதிப்பு உண்டு. நன்றாக யோசித்து எவை எவைகளை களை எடுக்க வேண்டுமோ அவைகளை களை எடுத்து உங்களை உங்கள் செயல்களை நீங்கள் தூய்மைப்படுத்தி கொண்டதால் நல்ல லாபம் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, தொழில் வெற்றி, செயலில் வெற்றி உண்டு. இன்றைய தினம் உங்களது செயல்களில் திறமை இருக்கிறது. அது முழு வெற்றியை கொடுக்காது. அத்துடன் மனிதாபிமானமும் தெரிகிறது. எனவே நல்லதோர் வெற்றியை பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, லட்சிய பிடிப்போடு நீங்கள் இருக்கும் நாள், செயல்படும் நாள் இந்த நாள். இந்த நாளில் உங்களது செயல்களை பார்த்து நல்லவர்கள் பாராட்டுவார்கள். தனுசு ராசி அன்பர்களே, மறைந்திருக்கும் ஒரு நுணுக்கத்தை அறிந்து வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள்.
மகர ராசி அன்பர்களே, இன்று மட்டுமல்ல என்றென்றும் உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். பேச்சால் இன்று உங்களுக்கு மதிப்பு கூடும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெற்றிகரமாக ஒரு செயலை செய்து முடிக்கின்றீர்கள். திடீரென்று ஏற்பட்ட தடைகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கி உங்கள் பயணத்தை தொடர்கின்றீர்கள். சாதாரண செயல் அல்ல இது, இது ஒரு சாதனையான செயல். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, என்றோ வரவேண்டிய சில நன்மைகள், சில உயர்வுகள் காலம் தாழ்த்தி உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் கண்களுக்கு இன்றுதான் அது பட்டு உடனடியாக உங்களுக்கு அளிக்கப்படும் நாள் இந்த நாள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.